இந்தியா பாக்கிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் நிலவி வரும் சூழலில் நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்துமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய உள்துறை உத்தரவிட்டுள்ளது. பொதுவாக எல்லைப் பகுதிகளில் போர் சண்டை நடக்கும்போது குறிப்பிட்ட இடங்களில் போர் பாதுகாப்பு ஒத்திகைகள் நடப்பது இயல்புதான். எனினும் நாளைய தினம் நாடு தழுவிய அளவில் ஒத்திகை நடக்க இருக்கிறது. ஒத்திகையின் முக்கியத்துவம் என்ன, ஒத்திகையின் போது என்னென்ன நடக்கும் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த மாத இறுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா பாக்கிஸ்தான் எல்லைப் பகுதியில் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. எல்லை தாண்டிய பயங்கரவாத நடவடிக்கையாக இதனை கவனிக்கும் இந்தியா பாக்கிஸ்தான் மீது எந்த நேரத்திலும் பதில் தாக்குதல் நடத்த தயார் நிலையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் போர் வந்தால், வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டால் எதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று போர் பாதுகாப்பு ஒத்திகையை நடத்த உள்துறை உத்தரவிட்டுள்ளது. நேற்று கொடுத்த இந்த உத்தரவின் பேரில் முப்பத்தி ஓரு மாநிலங்களில் இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் இந்த ஒத்திகை நடைபெற இருக்கிறது. இதற்கு முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓரு ஆண்டுகளில் நாடு முழுவதும் போர் ஒத்திகை நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் நான்காவது முறையாக நாளைய தினம் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட இருக்கிறது. இதில் தமிழ்நாட்டில் என்று பார்த்தால் கூடங்குளம் அணுமின் நிலையம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், சென்னை விமான நிலையம், ஆவடி ராணுவ தளவாடம், மணலி பெட்ரோலிய நிறுவனம் ஆகிய பகுதிகளில் ஒத்திகை நடைபெற இருக்கிறது. இந்த ஒத்திகையின் போது முப்படைகளும் பங்கேற்பை வழங்கும். துணை ராணுவ படையும் இதில் பங்கு பெறும் நிலையில் காவல்துறை, மாவட்ட கட்டுப்பாட்டாளர், மாவட்ட அதிகாரிகள், சிவில் பாதுகாப்பு காப்பாளர்கள், தன்னார்வலர்கள், ஊர்காவல் படை, கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் உள்ளிட்டோரும் பாதுகாப்பு ஒத்திகையில் பங்கு பெறுவர். வான்வழி தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் அந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கும் வகையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை சைரன்கள் மூலம் ஒலி எழுப்பி அலர்ட் செய்வது, இந்திய விமானப்படையுடன் வானொலி தொடர்புகளை நிறுவுதல், கட்டுப்பாட்டு அறைகளை செயல்படுத்துதல், போர்க்காலங்களில் பாதுகாப்பாக இருக்க மக்கள் மற்றும் மாணவர்களுக்கு பாதுகாப்பு பயிற்சி வழங்குதல், போர் போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளில் தங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான பயிற்சிகள் உள்ளிட்டவை ஒத்திகையின் போது செய்யப்படும். இதில் காயமடைந்தவர்களை காப்பாற்றுவது, தீயணைப்பு சேவைகள், எதிரியின் கண்ணோட்டத்தை தவிர்க்க வெளிச்சங்களை அணைக்கும் நடவடிக்கைகள் உள்ளிட்டவை பிரதானமாக இருக்கும்.
குறிப்பாக முக்கிய உற்பத்தி நிலையங்கள், பாதுகாப்பு அமைப்புகள், ராணுவ தளவாடம் முதலிய இடங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும். நிலநடுக்கங்கள், இயற்கை பேரிடர்களின் போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளுக்காகவும் இதுபோன்ற ஒத்திகைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் உடனான போர் பதற்றத்தை தொடர்ந்து நாளைய தினம் நாடு தழுவிய அளவில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற இருக்கிறது. இப்படி நடக்கும் ஒத்திகையை வைத்து எதற்கும் தயார் என்ற நிலைக்கு ராணுவம் வரும். குறிப்பாக விமானப்படை ஆயத்தமாக முக்கிய அம்சமாக ஒத்திகை பார்க்கப்படுகிறது.